அமிரகத்தில் தாயுடன் சண்டை போட்டு 3 வாரங்களுக்கு முன்பு வீட்டை விட்டு வெளியேறிய 17 வயது வாலிபர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். பாகிஸ்தானை சேர்ந்த இப்ராஹிம் முகமது என்பவரின் உடல் அஜ்மானில் உள்ள அல்கோர் டவர் அருகே கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அஜ்மானில் அல்ரவுதாவில் வசிக்கும் சிறுவன் ஏப்ரல் 12ஆம் தேதி காணாமல் போனதால் பல இடங்களில் தேடியும் கண்டுபிடிக்க முடியவில்லை. உடனே நண்பர்கள் மற்றும் தெரிந்தவர்கள் அனைவரும் தேடி பார்த்தும் பயனில்லை என்பதால் உடனே இப்ராஹிமை காணவில்லை என குடும்பத்தினர் காவல்துறையில் புகார் அளித்துள்ளார்கள். தொலைபேசியில் பேசாததால் தாயுடன் வாக்குவாதம் செய்த சிறுவன் வீட்டை விட்டு வெளியேறியதாகவும் இப்ராஹிம் முகமது குடும்பத்தில் மூத்த மகனாவார். பல முறை மகனை பார்த்ததாக செய்தி வந்ததை அடுத்து அவரது தாய் அவனை தேடி சென்றதாகவும், ஆனால் அது தன் மகனில்லை என்றும், ஆனால் நேற்று முன்தினம் அஜ்மான் காவல்துறையிடம் சடலம் ஒன்று காணப்பட்டதாகவும் அது தன் மகனுடையதாக இருக்கலாம் என காவல்துறை கூறியதால் அது தனது மகனுடையதா என அடையாளம் காண விரும்புவதாக தெரிவித்ததை அடுத்து தாய் சென்று பார்த்தபோது தனது மகனுடையது என கூறியுள்ளார். தன் மகனின் உடலை அடையாளம் கண்டுகொண்ட நொடியே தன் இதயம் நொறுங்கிவிட்டதாகவும் எந்த ஒரு தாய்க்கும் இதுபோன்ற நிலை வரக்கூடாது என்று இப்ராஹிம் தாய் கூறியுள்ளார். முன்னதாக ஷார்ஜாவில் வசிக்கும் பாகிஸ்தான் சிறுவன் இப்படி காணாமல் போன சில நாட்களுக்கு பிறகு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டார். அமீரகத்தில் இதுபோன்ற வழக்குகள் அதிகரித்து வருவதாக காவல்துறை அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.